வணக்கம். உள்ளே இருக்கும் ஒளி சிறுகதை. எழுதியவர் தோழர் ஜீவகாருண்யன் அவர்கள். காஃபி நிற மரச்சட்டத்தில் இருந்த சிறிய அழகிய சுவர் கடிகாரம் 4 அடித்து ஓய்ந்த நேரத்தில் தங்கமணி இறந்து விட்டதாக மருத்துவர் தெரிவித்தார். மருத்துவமனை கட்டிலில் தங்கமணியை மடியில் கிடத்தி கணேசன் சம்மண நிலையில் உறைந்து போய் கிடந்தான். அன்பு மகள் இறந்து விட்டதை அறிந்த நொடியில் அதிர்ச்சியில் மருத்துவமனையின் நெடுநீள வராண்டாவில் அலறலுடன் மானாங்காணியாக உருண்டு புரண்ட விசாலத்தை அமைதிப்படுத்தி வெளியே அழைத்து வருவது பெரும் பாடாகிவிட்டது. 7 வருட காலம் மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்ந்த செல்ல மகளை பிணமாக தோளில் சுமக்கையில் 35 வயதுக்கு பிறந்த மண்ணாக பழகியிருந்த காஞ்சிபுரம் இதுவரை பார்த்தறியாத புதிய நகரமாக கணேசனை பயமுறுத்தியது. திக்கு திசை தெரியவில்லை, கிழக்கு மேற்கு புரியவில்லை. மருத்துவமனையின் காம்பவுண்டுக்கு வெளியே சவாரிக்கு காத்து கிடந்த ரிக்ஷாக்காரர்கள் பிழைப்பு நெருக்கடியில் பிணம் என்று தெரிந்த பிறகும் பேருந்து நிலையம் செல்ல நான் நீ என்று போட்டியிட்டனர். வயிற்று வலி தொந்தரவில் மருத்துவமனையில் சேர்ந்திருந்த இளைஞன் ஒருவனின் தந்தை ஊரை விசாரித்தார். மஞ்சளும் மறைந்து போயிருந்த அந்த பழசு தாலி கயிற்றை தவிர காது, கழுத்து, மூக்கு எல்லாமே மூலியான ஏழ்மை கோலத்தில் புழுதி தரையில் உயிருள்ள சிலையாக இறுகி கிடந்த விசாலத்தை ஆராய்ச்சியுடன் கவனித்தார். நிறைய யோசித்தவராக தனிந்த குரலில் சொன்னார். பெருங்காட்டூர்னா இங்கிருந்து 20 கிலோமீட்டர் ஆகுதுல்ல? பார்த்தா இருக்கப்பட்ட ஆளுகளாக தெரியலை. இந்த மாதிரி சவாரினா கார்காரனுங்க அவ்வளோ சுலபமாக வரமாட்டானுங்க. வந்தாலும் இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விற்கிற விலையில குறைஞ்சது 300 இல்லாமல் முடியாது. ஒன்று செய்யுங்க, சரியாக 5 மணிக்கு ஃபஸ்ட்டு பஸ்ஸாக வேலூர் ரத்னா இருக்குதுல்ல, கண்டக்டர் செக்கிங் சந்தேகப்படாத வகையில் தூங்குற பிள்ளைய மடியில் போட்டுக்கிற மாதிரி விடியறதுக்குள்ளே சைலண்ட்டாக ஊரை போய் சேருங்க. குந்த இருக்கும் சிறிய வெள்ளரி பந்தல் குடிசையை தவிர சொத்து சுகம் என்று எதுவும் இல்லாத கணேசன் விசாலத்திற்கு 9-4 வயது அண்ணன் தம்பிக்கு இடைப்பட்டவளாக ஆசைக்கென்று பிறந்தவள் தங்கமணி. குறுக்கும் மறுக்குமான சிறிய தெருவின் 7-8 வயது பெண் பிள்ளைகளில் சுறுசுறுப்பும் சூட்டிக்கையும் நிறைந்தவள். டான் டான் என்று வெண்கல மணி போல பேச்சு, எல் என்றால் எண்ணெயாக எதையும் சட்டென புரிந்து கொள்ளும் கற்பூர புத்தி. ஆசிரியர்களே ஆச்சரியப்படுவதான அசத்தல் படிப்பு. தந்தையின் மாநிலத்தில் அழகான விசாலத்தை அச்சு அசலாக வேர்புடுங்கி வந்தவள் போல பார்க்க 10 கண்கள் வேண்டுவதான பளிச்சழகு. அனைத்தும் அத்தனையும் இப்பொழுது இல்லை என்று நிச்சயமாகிவிட்டது. ரிக்ஷாவிலிருந்து இறங்குவதற்கு முன்பாகவே கணேசன் விசாலத்தை எச்சரித்தான்.
விசாலம், நான் சொல்கிறத நல்லா கேளு. பஸ் ஸ்டாண்டுலேயும் நீ இப்படியே அழுதுக்குனே இருந்தால் பார்க்குறவங்க என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பஸ்காரனுக்கு செத்துப்போன குழந்தைன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் காரை தவிர வேறு கதி கிடையாது. கண்ணத்தோட இந்த வெத்தலையை பார்க்க போடு. தங்கமணியின் சாவு நினைத்து பார்க்கவும் முடியாத கொடூரமாக நிகழ்ந்து விட்டது. மழை வரவும் பிள்ளை பிறப்பும் மகேசனுக்கே தெரியாது என்பார்கள். இரண்டையுமே இந்த இடம், இந்த நாள், இந்த நேரம் என்று நிச்சயப்படுத்தும் அளவில் விஞ்ஞானம், மருத்துவம் முன்னேறிவிட்டது. ஆனால் இந்த சாவு என்று வரும், எப்பொழுது வரும், எப்படி வரும், யாருக்கு வரும், புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள முடியாததாக, பெரும் புதிர் அச்சுறுத்தலாக, எளிதில் எதிர்கொள்ள முடியாததாகவே என்றும் இருக்கிறது கொடுஞ்சாவு. தங்கமணிக்கும் ஒரு சிறிய சமிக்சையும் எந்த முன் அறிவிப்பும் இல்லாததாக முரட்டுத்தனமானதாகத்தான் வந்தது சாவு. பிறந்ததிலிருந்து 7 வயது நடப்புக்கும் மருந்து, மருத்துவர் என்று எதுவுமே தேவைப்படாதவள் இரவு சாப்பிட்டு பாயில் படுத்த சீக்கிரத்தில் திடீரென குடும்பமே திகைத்து போகிற அளவில் வாயில் நொப்பும் நுரையுமாக வேரில் வெட்டுப்பட்ட இளங்குருத்தாக கீழே விழுந்து தாறுமாறாக கால் கைகளை உதைத்து கொள்ள ஆரம்பித்தாள். பார்ப்பவர் பதறி போகிற அளவில் அரக்கத்தனமான 5 நிமிட உதைப்பு, அடங்காத அலங்கோலம். என்னவோ ஏதோவென்று பதைத்து வந்து பார்த்தவர்கள் எல்லாரும் காக்காய் வலிப்பு என்றுதான் நினைத்தார்கள். நிலைக்குத்தாக விழுந்தவள் வேப்பிலை மந்திரம், சாவி கொத்து தந்திரம் எதற்கும் தெளியாத போதுதான் பார்த்து கொண்டிருந்தவர்களை பயத்தை கவ்வியது. பொண்ணு பிள்ளைங்கன்னு ஆகிப்போச்சு, இத்தோடு போதும்னு நாகரிகமாக ஆப்ரேஷன் பண்ணிக்கின்னு வந்துட்டா. இந்த பொண்ணு பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறத பார்த்தா ஆம்பளை பசங்க தான் மிச்சமாக நிற்கும் போல தோணுது என்று அந்த இடர்பாடு நேரத்தில் ஒரு கிழவி மற்றொரு கிழவியிடம் எடக்கு மடக்காக முணுமுணுத்தாள். இதுக்கு மேலேயும் பார்த்துக்கிட்டு இருந்தால் சரிப்படாது, தாமதிக்காமல் டாக்டர்கிட்ட எடுத்தும் போகிறது நல்லது. பக்கத்து வீட்டு பெரிய மனிதர் சொன்ன ஆலோசனையில் உள்ளூர் மருத்துவரிடம் அறக்க பறக்க தூக்கி கொண்டு ஓடினார்கள். பக்கம் 10 கிராமங்களுக்கு கைராசியான அந்த மருத்துவர் 5 நிமிட அலசலில் இங்கே முடியாது, காஞ்சிபுரம் கொண்டு போங்க என்று அவசரப்படுத்தினார். காஞ்சிபுரத்திற்கு கடைசி பேருந்தை பிடித்தார்கள். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரின்னு போய் நடக்கக்கூடாது, எதுனா ஏடாகூடமாக நடந்துட்டா என்னும் பயத்தில் சுமாரான தனியார் மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அவசரம் ஆபத்து என்று அக்கம் பக்கம் புரட்டிய 500 ரூபாயை இரவு முழுவதும் நடந்த சிகிச்சையில் குளுக்கோஸ் மாத்திரை, ஊசி என்று தொடர்ந்து கடைசியில் ரிக்ஷா என்று கரைந்து வெறும் 30 ரூபாய்தான் மிச்சமாக மாறியிருந்தது.
எதுக்கு பஸ்காரங்களோட வம்பு, கஷ்டத்தோட கஷ்டம், நஷ்டத்தோட நஷ்டம், கார் பிடிச்சிடலாம் என்று யோசித்த கணேசன் ஊருக்குள் இறங்கியதும் கார்காரர் கேட்கப் போகும் 300-400க்கு எங்கே கையேந்துவது என்னும் கேள்வியுடன் கார் யோசனையை கைவிட்டார். அதிகாலை மும்முரத்தில் ஆரவாரமாயிருந்த நிலையத்தில் ரத்னா அப்பொழுதுதான் தூக்கத்தை முடித்திருந்தது. பேருந்துக்குள் விளக்குகளை எரியவிட்ட நடத்துனர் சைடு சட்டர்களை ஏற்றி வைத்து பேருந்தின் கடைசி இருக்கையில் நீட்டி படுத்திருந்த ஓட்டுநரை தட்டி எழுப்பினார். உத்தரவு போன்ற வார்த்தையில் மனைவியை இறுக்கப்படுத்தி தங்கமணியை மடியில் கிடத்தி பேருந்து எடுக்கும் நேரம் வரை கீழே காத்திருக்க வேண்டியது பற்றிய கவலையில் விஷ நாகத்தின் கொடுஞ்சீற்றமாக நடுங்கும் மார்கழி பனிக்குளிரில் வெடவெடத்து கிடந்த கணேசன் தடதடவென்று பேருந்திலிருந்து இறங்கி ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்பவனைப் போல கழிவறை நோக்கி ஓடிய பரிசோதகனை பார்த்து அதிர்ந்து போனார். ரூட்டின் மொத்த தனியார் பேருந்துகளிலேயே முசுடு செக்கிங் என்று பெயரெடுத்த கரடு முரடான தாடிக்காரன். மூட்டைகளை என்றில்லை, சின்னஞ்சிறு முடிச்சுகள் கையில் இருந்தால் கூட முறைப்பவன், முகஞ்சுளிப்பவன். இந்த மூட்டை உட்காஞ்சி அடைக்கிற இடத்துல 4 சனம் நிற்கும். மூட்டையை கோட்டையில் ஏற்றுறதுக்கு பின்னால் டப்பா டவுன் பஸ் வரும் பாரு, காத்திருந்து ஏறு, ரைட் ரைட் என்று மூட்டை முடிச்சு பயணிகளை ஏற்றாமலேயே பேருந்தை கிளப்பிச் செல்லும் தயவு தாட்சணியமற்ற மனிதன். அவசர பயணமாக மூட்டை முடிச்சுகளுடன் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் நிற்பவர்கள் வண்டியில் ஓமக்குச்சி செக்கிங் வரணும் என்று மற்றொரு அனுசரணையான பரிசோதகருக்காக வேண்டுவார்கள். வேண்டுதலுக்கு மாற்றாக பேருந்தில் தாடிக்காரன் இருந்தால் எதுக்கு இந்த கம்நாட்டியோட ரோதனை என்று வேறு பேருந்து வரட்டும் என்று ஒதுங்கிக் கொள்வார்கள். தாடிக்கார பரிசோதகனை பார்த்த நொடியில் பஸ்ஸிலேயே ஊர் போய் சேர்ந்து விடலாம் என்ற கணேசனின் நம்பிக்கை வேர் ஆட்டம் கண்டுவிட்டது. பஸ்ஸில் போய் உட்காந்துடலாம் என்ற விசாலத்தை அவன் உஷார்படுத்தினான். விசாலம், இந்த தாடிக்கார செக்கிங் பொல்லாதவன். பஸ் எடுக்கிறதுக்கு முன்னையே போய் சீட்டில் உட்காந்துட்டா கழுகுக்கு மூக்கில் வேர்க்கிற மாதிரி இவனுக்கு வேர்த்துடும், தெரிஞ்சிடும். பஸ்ஸு காலியாக தான் இருக்குது, சரியாக எடுக்கிற நேரத்துக்கு ஏறி எதுனா ரெண்டாவது சீட்டில் உட்காந்தா போதும். கண்டக்டர் நல்லவன் தான், இருந்தாலும் போனோம்னா எவனும் நல்லவனாக இருக்க மாட்டான். அதுவும் காலங்காத்தால மொதல் சிங்கிள் கண்டக்டர் செக்கிங் ரெண்டு பேர்கிட்டையும் உடம்பு சரியில்லாத குழந்தைன்னு ஒரே மாதிரியாக சொல்லணும். என்ன சொன்னது புரிஞ்சதா? சரியா? சரி என்பது போல விசாலம் வெறுமையாக தலையை ஆட்டினார். இங்கே பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிட்டு பஸ்ஸில் மூக்க சிந்தி ஏடா கூடம் செஞ்சிடாதே, அப்புறம் தாடிக்காரன் நடுவழியில் இல்லை பாலத்திலேயே இறக்கி விட்டு போடுவான்.
கிளியப்போவது இன்றோ நாளையோ என்றிருந்த பழைய சால்வையை தங்கமணியின் மீது சரியாக போர்த்தி தோளில் சாய்த்து ஃபுட்போர்டில் காலெடுத்து வைக்கும்போது ஏறு ஏறு என்றபடி செக்கிங் கணேசனின் தோள் சுமையை கூர்மையாக பார்த்தான். கணேசன் விசாலத்திடம் தங்கமணியின் கால்களை கிடத்தி தனது மடியில் தலையை ஆடாமல் அசையாமல் பத்திரமாக வைத்து கொண்டான். நடத்துனர் டிக்கெட்டுகள் கொடுத்து டிக்கெட் டிக்கெட் என்று நகர்ந்து விட்ட பிறகும் எந்த நேரம் பிடிபடுவோமோ, எங்கே இறக்கிவிடப்படுவோமோ என்னும் பயம் பதபதைப்பு அவனுக்குள் நீங்காமல் நிலைத்தது. பக்கத்து மூன்றாள் இருக்கை மனிதர்களின் இயல்பு பார்வையில் என்ன போனமா என்று கேட்பதான நினைவு துயரில் நெஞ்சம் நடுங்கி குலைந்தது. மேட்டுத் தெருவையும் தாண்டி கலெக்டர் ஆபீஸ் நிறுத்தம் வரையும் பாதியளவு காலியாகவே வந்த பேருந்து செவிலிமேடு நிறுத்தத்தில் அடித்து பிடித்து ஏறிய கல்யாண கும்பலால் நிற்கவும் இடம் இல்லாததாக நிரம்பி வழிந்தது. ஊர் போய் சேர இன்னும் எத்தனை ஸ்டாப்பிங் என்று கணேசன் மனதுக்குள்ளாக கணக்கு போட்டான். ஐயங்கார் குளம் தாண்டி வெம்பாக்கம் வரைக்கும் 4, வெம்பாக்கம் பெருங்காட்டூருக்கும் நடுவில் 3, மொத்தம் 7 ஸ்டாப்பிங்கு. எடுத்தும் போகிறது போனோம்னு தெரிஞ்சு நடுவழியில் இறக்கி விட்டுட்டா என்ன பண்ணுறது? கவலை குடைச்சலில் அவனுக்கு சித்தம் கலங்கியது. யோசனைகளின் ஓட்ட இடைவெளியில் பேருந்து சுமங்கலி கூட்ரோட்டில் பயணிகளை இறக்கி ஏற்றி கொண்டிருந்தது. அப்பாடா, அப்படி இப்படின்னு ஊரை நெருங்கிட்டோம், இன்னும் ஒரே ஒரு ஸ்டாப்பிங் தான், சேர்ந்துடலாம். நம்பிக்கை துளிர்ப்பில் அமைதி அடைந்தவன் தங்கள் காரியங்களில் கண்ணாயிருந்த நடத்துனரை பரிசோதகனை பார்க்காதவன் போன்ற பார்வையில் மாறி மாறி கள்ள பார்வை பார்த்தான். மகளை காப்பாற்ற மறந்துவிட்ட கடவுள்களை மறந்து, ஐயா புண்ணியவாங்களே, இன்னும் ஒரே ஒரு ஸ்டாப்பிங், தயவு பண்ணுங்க என்று இருவரையும் மனதுக்குள்ளாக கும்பிட்டான். புறப்பட்ட நேரத்திலிருந்து ஒவ்வொரு நொடிக்கும் உத்தரவாதம் இல்லாததாக கடைசியில் ஊர் வந்துவிட்டது. கணேசனுக்கு பின்னால் பேருந்திலிருந்து கீழே கால்களை வைத்த நொடியில் அடக்க மாட்டாதவளாக அணை மீறிய வெள்ளமாக மார்பில் அடித்து விசாலம் ஒப்பாரியை ஆரம்பித்தாள். விசாலம் விசாலம், கம்முனு வா, எழுந்திரி எழுந்திரி. பதற்றத்துடன் மனைவியை அமைதிப்படுத்த முயன்று முடியாதவனாக துடித்து தவித்தான் கணேசன். பேருந்தின் மேலே ஆற்காடுக்கு ஏற்றப்படும் கடலை மூட்டைகளை பார்க்க நடத்துனரும் பரிசோதகனும் கீழே வந்தனர். ஊரு தான் வந்துருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு கம்முனு வா, அடக்கி வச்ச ஆத்தாமே அழுது தீர்க்கட்டும், குடியா கொஞ்ச நேரம். திடீரென்று காதுகளில் வந்து விழுந்த நடத்துனரின் ஆறுதல் வார்த்தைகளில் திடுக்கிட்டு நடத்துனரை நம்பிக்கையில்லாமல் பார்த்த கணேசனை பரிசோதகன் தனது அன்பு குலைந்த கனிவு வார்த்தைகளால் மேலும் அதிர வைத்தான். முதலாளிக்கு தெரிஞ்சு அங்கே கதை கந்தல் தான், பொழப்பு கஷ்டம்தான், இருந்தாலும் உங்களுக்கு எங்களால் செய்ய முடிஞ்சது இதுதான். பட்டு சிட்டுன்னு வீட்டுக்கு கொண்டு போங்க, மனசை சேர்த்திக்கின்னு ஆக வேண்டியதை பாருங்க. அரவணைப்பாய் சூழ்ந்த ஆச்சரியத்தில் கண்கள் இருண்டு வருவது போலிருந்தது கணேசனுக்கு.
செத்துப்போன என் பொண்ணு தங்கம் மவராசர் உங்கள் புண்ணியத்தை உசுரோடு இருந்து பார்க்க கொடுத்து வைக்கலையே ஐயா என் சாமிகளா என்று நடத்துனரையும் பரிசோதகரையும் தலைவிரி கோலமாக கண்ணீர் மாலையுடன் கையெடுத்து கும்பிடும் விசாலத்தை கண்டு கொள்ளாததாக ரைட் ரைட் போலாம் என்ற கருணை குரலில் பின்னணியில் பேருந்து தன்னியல்பில் புறப்பட்டு போனது. நன்றி.